இனிய மாலை வணக்கம். NOOL KAANCHI வழங்கும் சிறப்பு செய்திகள் என்ற தலைப்பில் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையினுடைய பாடுபொருள்கள் என்ற தலைப்பில் சில சில பாடல்கள், சில கருத்துக்களை நாம் இப்பொழுது சொல்ல இருக்கின்றோம். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை ஓர் அருள் பெரும் கவிஞர். தெளிந்த தமிழில் குழந்தைகளுக்கு பொருத்தமான பாடல்கள் வெளிவர வருவதற்கு வழிகாட்டியாக அமைந்தவர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை அவர்கள். அவர் அவரே கவிதைக்கு இலக்கணம் சொல்லியிருக்கிறார். உள்ளத்துள் உள்ளத்துள் உள்ளது கவிதை, இன்ப உருவெடுப்பது கவிதை, தெல்ல தெளிந்த தமிழில் உண்மை தெரிந்துரைப்பது கவிதை என்பது கவிமணியினுடைய கவிதை இலக்கணம் ஆகும். கவிமணி அவர்கள் குழந்தைகளுக்காக அநேகம் பாடல்களை எழுதியிருக்கிறார்கள். அவரே ஒரு கவிதை ஓவியம். கதர் விற்பனை என்ற தலைப்பில் அவரது செய்தி தேசிய உணர்வையும் ஏழை எளிய எளியவர்களிடம் அன்பையும் புலப்படுத்தக்கூடியது அவருடைய கதர் விற்பனை என்ற தலைப்பு. மேலும் அவர் நூறு பேருக்கு அன்னம் அன்னதானம், நூறு பேருக்கு அன்னம் நித்தம் அளித்த பலன் நூலாடை கட்டுபவர்க்கும் உண்டே ஐயா என்ற வரிகள் ஆடையினுடைய புனித தன்மையையும் அதன் அதன் பொருளாதார தன்மையையும் பா நயத்துடன் எடுத்து கூறுகிறது. கவிஞர்களுடைய பாடல்களை கற்றுணர்ந்த குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா தேனொழுக கவி பாடும் தேசிக விநாயகமே, நான் உனது கவிபாடி நாள்தோறும் மகிழ்வேனே என்று கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளையினுடைய பாடல்களை புகழ்ந்து குழந்தை கவிஞர் அளவல் அழ வள்ளியப்பா பாடியிருப்பது இங்கே எடுத்து சொல்வதில் சால பொருத்தம். அவரது அவரது ஒன்று இரண்டு பாடல்கள் பாடல்களை இப்பொழுது நாம் கா நாம் காண்போம். கிளியை அழைத்தல் என்ற தலைப்பும் கூண்டு கிளி என்ற தலைப்பும் இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய தலைப்புகளாகும். அதாவது வில்லியம் பிளேக் வில்லியம் பிளேக் என்பவரால் ஆங்கிலத்தில் எழுதப்பட்ட கவிதையை கவிமணி தேசிக வினம் விநாயகம் பிள்ளை அவர்கள் அதை மொழிபெயர்ப்பாக செய்து பாடியிருக்கிறார். புலி கூண்டு என்ற கவிதை அது சிறந்த கவிதை, எல்லோராலும் பாராட்டப்பட்ட கவிதை. அதுல இந்த புலியானது கூண்டில் அடைக்கப்பட்டிருக்கிறது. அதனுடைய கண்கள் பார்ப்பதற்கு நெருப்பு எழுவதை போல பயமாக இருக்கிறது.
அது குத்தக்கூடிய வாள், கத்தி போன்ற பொருள்களை கொண்டு செல்வதை போல அதனுடைய அமைப்பும் வாள்பகுதியும் இருக்கிறது. அதை சொல்கிறார், பந்தம் எரியுதோடி கண்களை பார்க்க நடுங்குதோடி என்ற என்பது பாடல். பந்தம் எரியுதோடி கண்களை பார்க்க நடுங்குதோடி, குந்தம் வாழ் ஈட்டியெல்லாம் கொண்டு திரியுதோடி, பந்தம் எரியுதோடி கண்களை பார்க்க நடுங்குதோடி, குத்தும் வாள் குத்தும் வாள் ஈட்டியெல்லாம் கூடவே கொண்டு திரியுதடி, வாளை முறுக்குது பார் வாள் நுனி வட்டம் சுழற்றுது பார், சால பதுங்குது பார் நம்மீது சாடவும் நோக்குதுவார், கூட்டில் அடைத்திடினும் இறை கொண்டு கொடுத்திடினும் காட்டில் வளர்ந்த குணம் புலிகளும் காட்டாதிருக்கும் மோடி, புன்னை புது மலரும் குவளையின் பூவும் கலந்தது போல் மின்னி மிளிரும் உடல் கொடியையில் வேங்கைக்கும் வேண்டும் மோடி, மானை படைத்த தெய்வம் புலியையும் வளர்த்து விடலாமோடி, தேனை பழித்த சொல்லாய் எனக்கு நீ தெரிந்து செய்வாயோடி, பந்தம் எரியுதோடி கண்களை பார்க்க நடுங்குதோடி என்று ஆங்கில பாடலை தமிழ் மக்களுக்காக கவிமணி அவர்கள் மொழிபெயர்த்திருக்கிறார். அவ்வளவு இந்த பாட்டு மிகவும் சிறப்பானது, எல்லோராலும் பாடக்கூடியது. அடுத்தது கிளிய பார்க்கிறாரு. கிளிய பார்த்தது இவருக்கு நவரத்தினங்கள் நினைவுக்கு வருகின்றன. அதுல முத்து, வைரம், வைடூரியம், பவளம், கோமேதகம் என்று சொல்லி நவரத்தினங்கள், நவமணிகள். அதுல அந்த கிளியினுடைய அழகு, அந்த கிளியினுடைய மூக்கு பார்க்கிற போது அப்படியே ஆரஞ்சு நிறத்துல பவளம் நிறமா இருக்குது. பவள நிறம் எப்படி இருக்குன்னா, வீட்டுல வந்து பக்கத்துல எங்காவது பாத்தீங்கன்னா பவள மல்லிகைன்னு ஒண்ணு இருக்கு. அது வெள்ளை வெள்ளையர்னு சின்ன பூவா இருக்கு, வெள்ளை வெள்ளையர்னு இருக்கு. அந்த பூ அந்த பூவினுடைய அந்த காம்பு என்ன நிறம் இருக்குதோ அந்த நிறம் இந்த கிளியினுடைய மூக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு அவர் இப்ப குழந்தைகளுக்கு பார்த்து சொல்றார். பெரும்பாலும் அவருடைய பாடல்கள் எல்லாம் முதல் முதல் ஐந்து வகுப்புகள் வைப்ப வைப்பார்கள். இந்த பாட்டு நானும் அங்க என்னுடைய தொடக்க நிலையில ஐந்தாம் வகுப்புல படிச்சதாக ஒரு நினைவு. அது சொல்றார், பச்சை கிளியே வா வா பாலும் சோறும் உண்ணவா, பச்சை கிளியே வா வா கொச்சி மஞ்சள் பூசவா, கொஞ்சி விளையாடவா, கவலை எல்லாம் நீங்கவே களிப்போய் எழுந்து பொங்கவே, பவளவாய் நீ திறந்து பாடுவாயோ தத்தம்மா. தத்தைங்கிற வார்த்தை தத்தம்மான்னு வந்து தத்தைன்னா கிளி, நல்ல தமிழ் கிளின்னு அர்த்தமுங்க. பைய பைய பறந்து வா, அதில் தெக்கத்த பாசை, தெக்கத்த வட்டார வழக்கு சொல். மெதுவாருங்கிறதுக்கு பைய பையவா, பைய பைய பறந்து வா, பாடி பாடி கழித்து வா, கையில் வந்து இருக்கவா, கனியருந்த ஓடிவா, பட்ட மாயுன் கழுத்திலே வானவில்லை ஆரமாய், இட்ட மன்னர் யாரம்மா யானறிய கூரம்மா. கிளியினுடைய கழுத்துல வட்ட வடிவத்தில் இருக்குது, பல விதமான நிறங்கள் கொண்டதா இருக்கு. அது எப்படி இருக்குன்னா வானவில் மாதிரி கழுத்துல போட்டிருக்கிற மாதிரி இருக்குது. அதை சொல்றாரு, வட்டமாக கழுத்துல வானவில்லை ஆரமாக ஒரு சக்கரம் போல வச்சிருக்காங்களே, எந்த அரசர் உனக்கு இந்த வேலையை செஞ்சு செஞ்சு கொடுத்தார் என்று ஒரு கற்பனையாக அவர் பாடுகிறார். அடுத்ததுதான் நான் முதல் சொன்னேனே, பவள கார தெருவிலே பவளம் காணவில்லையாம், எவரெடுத்து சென்றனர் எனக்கு அறிய சொல்வாயோ, பங்க ஜாட்சி கையிலே பவளம் காணவில்லையாம், எங்கும் உன்னை தேடினார் எடுத்ததுண்டோ தத்தம்மா, அரசர் மார்பில் ஆரத்தை ஆரோ கொண்டு போனாராம், திருடி சென்றார் எவரம்மா தெரியும் ஆனால் சொல்லம்மா, பச்சை கிளியே வா வா, பாலும் சோறும் உண்ணவா, கொச்சி மஞ்சள் பூசவா, கொஞ்சி விளையாடவா என்று கிளியை பார்த்து அது அதனுடைய அழகை பார்த்து ஒரு அருமையான பாட்டு பாடியிருக்கார். அந்த பாடல்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாடத்துல ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் கற்றுக் கொடுத்தால் மிக சிறப்பாக இருக்கும் என்று சொல்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன்.